ஆன்மீக கல்வியின் புரிதல் இல்லாதனால தான் நீங்க செத்துக்கிட்டு இருக்கீங்க. சாவு என்பது ஆன்மீகம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. அது ஏதோ மெடிக்கல் சம்பந்தப்பட்டதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த வாழ்க்கையில சாவுங்கிறது இறைவன் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. இதை முதல்ல சத்தியமா புரிஞ்சுங்க. உங்களுக்கு சமய வழிபாடுகள்ல சொல்லி கொடுத்ததெல்லாம் உங்க உடம்ப நோய் நொடி இல்லாம பாத்துக்கிறது. காலையில 2 வேளை குளிக்க சொன்னான். காலையில எந்திரிச்சு ஓடுகின்ற தண்ணீர்ல குளிச்சுட்டு தான் கோயில் உள்ளார வரணும்னு சொன்னான். ஓடுகின்ற தண்ணீர்ல காலைல நீங்க குளிச்சீங்கன்னா நைட்டு படுத்திருந்த உங்க உடம்புல இருக்கக்கூடிய படுக்கை சூடு போயிடும். காலையில பெருமாள் கோயில்ல அந்த காலத்துல வெண்பொங்கலை சுட சுட கொடுப்பாங்க, தாமரை இலையில வச்சு. அந்த வெண்பொங்கலை சுட சுட அந்த தாமரை இலையில வச்சு நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஹார்ட்ல உங்களுக்கு டிசீஸே வராது. காலையில போனீங்கன்னா துளசி தீர்த்தம் கொடுப்பான், ஒரு 3 கரண்டி தீர்த்தம். அதை குடிச்சா அவனுக்கு ஸ்கின் டிசீஸ் எதுவுமே வராது. அவனுக்கு ஒரு நாளைக்கு தேவையான பிராணாசக்தி உடம்புல அப்படி நிற்கும். அவன் டயர்டாக மாட்டான், ஆக்டிவா இருப்பான்.